ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் லெமனும் ஜிஞ்சரையும் யூஸ் பண்ணி ஒரு ரசம் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். தோல் சீவி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து தாளிக்கிறதுக்காக. நீங்கள் வந்து அளவு ஜாஸ்தியாக வேணும்னா தக்காளி வந்து ஒரு 3 இல்லை 4 கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். தக்காளி, மிளகு, ஜீரகம், தனியா, கருவேப்பிலை, இஞ்சி. கருவேப்பிலை நம்ம தனியாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் இதோடு போட்டு அரைச்சிட்டா நமக்கு அந்த சத்தும் கிடைக்கும். கருவேப்பிலையில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, அதனால் அதை இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு எல்லாத்தையும். இப்போது ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தக்காளி, ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் போட்டு வதக்கியிருக்கேன். அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரசம் கொதிக்கும் போது நம்ம தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, குழம்புக்கு சாம்பாருக்கெலாம் போடுறதுக்காக, அந்த குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் சேர்த்தா போதும். ஏன்னா வந்து லெமன் ரசத்துக்கு நம்ம மிளகு ஜீரக பொடி தான் சேர்க்க போகிறோம் காரத்துக்கு. அதனால் இது கொஞ்சம் வாசனைக்காக குழம்பு மிளகாய் தூள். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். ஆக்சுவலி இந்த லெமன் ரசம் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க வந்து கேட்டதுக்காக இந்த லெமன் ரசம் அவங்களுக்காக நான் போடுறேன். இது வந்து என்னோடய ஸ்டைல் லெமன் ரசம். எல்லோரும் இதே மாதிரி வைப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியல. இது வந்து நான் பண்ணுற ஸ்டைல், எங்கள் வீட்டில் பண்ணுற ஸ்டைல். இது வந்து மீதி இருக்கிறத ஜாரில் இருக்கிறத நான் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஆட் பண்ணிடுறேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு சேர்ந்தா மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து இதில் தக்காளிலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 தக்காளிங்கிறதுனால கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து நீங்கள் 4 தக்காளி ஆட் பண்ணும்போது புளிப்பு சுவை நிறையவே இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட புளி சேர்க்க போகிறதில்ல. நம்ம இந்த தக்காளியோட புளிப்பும் இந்த லெமனோட புளிப்பும் மட்டும்தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு பவுடர். நான் வந்து அன்றைக்கி பருப்பு வேக வைக்கல ரசத்துக்காக. அதனால் நான் எங்கள் வீட்டில் எப்போவுமே துவரம்பருப்பை இந்த மாதிரி வெறும் வாணலியில் போட்டு லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு, செவக்கெல்லாம் கூடாது, லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து நம்ம ரசம் வைக்கிற அன்றைக்கி அந்த பருப்பு தான் போடணுன்னு அவசியம் இல்லை. வேக வச்ச பருப்பு இந்த துவரம்பருப்பு பவுடரையே நம்ம போடும்போது நல்லா திக்காகவும் இருக்கும், அந்த பருப்போட வாசனையும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து வெறும் ரசம் மட்டும் வச்சு சமைக்கிற அன்றைக்கி பருப்பு போடணுமான்னு யோசிப்போம். அப்போது அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி துவரம்பருப்பை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து ரசத்துக்கு அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகு ஜீரக பொடியை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அது தேவையான அளவு எவ்வளோ காரமோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வெறும் தக்காளி இஞ்சி மட்டும் யூஸ் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை மட்டும் யூஸ் பண்ணியே கூட இந்த Lemon ரசம் வைக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா என்னோடய ஸ்டைல்னு இந்த மிளகு ஜீரகம் தனியாலாம், அதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். என்ன தான் நம்ம ரசத்துக்கு எல்லாம் சேர்த்தாலும் ஃபைனலாக அந்த கொத்தமல்லியை ஆட் பண்ணும்போது தான் அந்த ரசத்தோட வாசனையே ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இப்போ நான் வந்து கொத்தமல்லி தழையை இந்த மாதிரி பிச்சு போட்டு அதில் கொதிக்க விடுறேன். ஜஸ்ட்டு ஒரு அந்த நுர கட்டினா மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தாளித்து கொட்டி ரசத்தை இறக்கிடலாம். இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு திக்காக தெரியும். அது நேரம் ஆக ஆக நம்ம அரைச்ச விழுதெல்லாம் அடியில் தங்கி மேலே வந்து நல்லா தெளிவாக வந்துடும். அடுத்தது நம்ம இப்போ தாளித்து கொட்டிடலாம். கடுகு கருவேப்பிலை நெய்யில் தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். கடுகு கருவேப்பிலை ஜீரகமும் சேர்த்து தாளிக்கலாம். இப்போ தாளித்து கொட்டி இறக்கியாச்சு. நான் தாளித்து கொட்டியிருக்க கரண்டி பார்த்தீங்கன்னா இலுப்ப கரண்டி, அதான் அந்த இரும்பு கரண்டி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதில் வந்து இந்த ரசத்தை ஆட் பண்ணி தாளித்து கொட்டும்போது நமக்கு அந்த கரண்டியோட இரும்பு சத்தும் சேர்ந்து கிடைக்கும். இப்போது ரசத்தை இறக்கி வச்சாச்சு. ரசம் கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப கொதிக்கிற சூடு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறின உடனே நம்ம இப்போ Lemon அதில் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து வச்ச அளவுக்கு பாதி Lemon போதும்னு சொல்லிவிட்டு நான் பாதி அளவு ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அதை பிழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு வந்து அளவு கூட இருக்கும்போது நீங்கள் ஒரு லெமனை ஃபுல்லாகவே புழிஞ்சிக்கலாம். நான் பாதி லெமனை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டேன். Lemon புழிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரசத்தை கொஞ்சம் வாயில் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்லாம் சரியாக இருக்கான்னு. அந்த லெமனுக்கு ஏற்ற அளவுக்கு உப்புலாம் சரியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் அந்த புளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Lemon ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்ய முடியும். இந்த வெயிலுக்கும் இந்த Lemon சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ரசம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு ஆகும். மற்ற தக்காளி ரசம், பூண்டு ரசம் அதெல்லாம் விட இந்த Lemon ரசம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.